அமைதியின் அரசர் அவரே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரியே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அமைதியின் அரசர் அவரே. எவர்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே அமைதி அரசன் என்று எழுதப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே, ஏசாயா ஒன்பதில். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏனெனில் இந்த பூமிக்கு, மனுக்குலத்திற்கு, மானிட இனத்திற்கு அமைதியை, சமாதானத்தை கொடுக்க வந்தார். அவர் ஊழியம் செய்கின்ற பொழுது சொன்ன வார்த்தை யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழில், நான் தருகின்ற அமைதி, நான் தருகின்ற சமாதானம் உலகம் தருகின்ற சமாதானம் போல் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். பலவிதமான குழப்பங்கள், சஞ்சலங்கள், சங்கடங்கள், வேதனைகள், கலாவணைகள், நெருக்கடிகள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் உங்கள் சமாதானத்தை எடுக்காது, கெடுக்காது. ஏனெனில் அந்த சமாதானம் என்னுடைய சமாதானம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீங்கள் நிம்மதியாய் அமைதியாக இருப்பீர்கள். காரணம், என்னுடைய சமாதானம் உங்களுக்கு இருக்கிறது. கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் இருபதில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து இரத்தத்தின் வழியாக அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். பாவ மன்னிப்புக்காக, சாபத்தை நீக்குவதற்காக, வியாதியை போக்குவதற்காக கடவுள் கொடுத்த, இயேசு கொடுத்த அதே இரத்தம் உங்களுக்கு எனக்கும் சமாதானத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது பிரியமானவர்களே. அதைத்தான் லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்கில் நாம் வாசிக்கிறோம், உன்னதத்திலே மகிமையும் பூமியில் வாழ்வோருக்கு சமாதானம் உண்டாவதாக. எதன் வழியாக? இயேசுவின் பிறப்பு உன்னதத்தில் இருப்பவருக்கு மகிமையை கொடுக்கிறது, பூமியில் வாழ்கிற நல் மனத்தோருக்கு அமைதியும் சமாதானத்தை கொடுக்கிறது. அதில் ஒரு விஷயம், யாருக்கு அந்த சமாதானம், யாருக்கு அந்த அமைதி? நல் மனம் உடையவருக்கு. நாம் நல் மனம் உடையவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பயனுள்ளவற்றை கடவுள் நமக்கு கற்பிக்கிறார் அல்லவா, அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர் கட்டளைக்கு செவிசாய்த்து வாழுகின்ற பொழுது நாம் நல்மனம் உடையவர்களாய் மாற முடியும். அவர் நமக்கென கொடுக்கப்பட்ட சமாதானம் நமக்குள் இருக்கும். நாம் அமைதியின் மகனாக மகளாக மாறுவோம். நம்முடைய சமாதானத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.